எங்கள் இதயம் கனிந்த
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்றாலே, சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா பெரிய மருது பெரிய கோபுரம், சின்ன மருது சின்ன கோபுரம், எல்லாவற்றிற்கும் மேலாக கோபுரத்தின் வாயிலே பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. காளையார் கோவிலுக்கு அப்பேற்பட்ட வரலாறு. சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்திடா காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அமைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. எஸ்.வேலங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி காரைக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த முத்து மாரியம்மன் புகழ் ஓங்கிட அந்த கொப்புடைய நாயகிக்கு பெருமை சேர்த்திட அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமைநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்து உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா, தன்னையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா, தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தீமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி குதிரை காரவீடு அஸ்மா குருஸ் மருது சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் உள்ள அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த சுள்ளாம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, அரிய குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் உள்ள அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற எஸ்.வேலங்குடி மண்ணின் மைந்தர் பாண்டி ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எஸ்.வேலங்குடி பாண்டி ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஒலிபெருக்கி சவுண்டு, எல்லா ஊர்லயும் சவுண்டு வைங்க வைங்கன்னு சொல்லணும். காலையில வச்ச சவுண்டு இன்னும் குறைக்கவே இல்லை. அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற பாண்டி ஆடியோஸ் எஸ்.வேலங்குடி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வாசக நாடு இளையாத்தங்குடி நாட்டு அம்பலம் தேவராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி முருகன் ஸ்டோர் கயற்கரையினுடைய உரிமையாளர் கொன்னப்பட்டி அண்ணன் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிறுபாலையே கணேசன் ஆட்டியாவாரி Hussain Peer Mohammed mutton stall S Velangudi சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வாசக நாடு இளையாத்தங்குடி நாட்டு அம்பலம் தேவராஜன் அம்பலம் சார்பாக ஒன்றில்லை இருந்தது ஐநூத்தி ஒன்று. பொன்னமராவதி முருகன் ஸ்டோர் கயற்கடை உரிமையாளர் கொன்னப்பட்டி அன்பு அண்ணன் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப ஆள் ஒரு ஆளையும் பிடிக்கணும், ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க. நேரங்கள் அரியக்குடி சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு ரூல்ஸ் தெரியும், ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சுள்ளாம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அரிய குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று மாட்ட விட்டுருங்க, விட்டுங்க, மாட்ட விட்டுருங்க.
இந்த சுற்றிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடி ராதா தாதாளர் பை
ஆட்டை விடுப்பா சொல்லிட்டோம்ல,
கவனம் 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 கவனம்.
ரிபான் கான் சார்பாக இருநூத்தி ஒன்று. பொன்னமராவதி சுதா மற்றும் ஸ்டால் அருண் மற்றும் ஸ்டால் வேலங்குடி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடி தாதாளர் பன்ஸ் தாதாளர் பிளாசர்ஸ் ரிபான் கான் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
போயிட்டாங்கண்ணே. ரொம்ப சந்தோஷம்ண்ணே, ரொம்ப சந்தோஷம். எட்டாவது மாடா, எட்டாவது மாடா, அது அது முடிஞ்சுல, அது ஏழா?
இப்ப ஆடினதான் எட்டு எங்க கணக்குக்கு முத மாடு அமைச்சர் மாடுன்னு சொல்லிட்டியே, அதனால நீங்க எட்டாவது சுற்ற கொடுங்க.